உசிலம்பட்டியில் பாக பிரிவினை பத்திரப்பதிவிற்காக இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற சார்பதிவாளர் மற்றும் அவரது உதவியாளரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி சார்பதிவாளர் அலுவலகத்தில் சார்பதிவாளராக பணியாற்றி வருபவர் ஷியாவுதீன். இவர் செட்டியப்பட்டியைச் சேர்ந்த மலைராஜன் என்பவரது தாத்தா பெயரில் உள்ள நான்கு சென்ட் இடத்தை பாக பிரிவினை செய்து சகோதரர்களான நான்கு பேருக்கு பத்திரப்பதிவு செய்ய சார்பதிவாளரை நாடியுள்ளார். இந்த பாக பிரிவினை பத்திரப்பதிவிற்கு சுமார் நாற்பதாயிரம் லஞ்சமாக சார்பதிவாளர் கேட்டதாகவும் அவ்வளவு தொகை கொடுக்க முடியாத நிலையில் இருப்பதாக மலைராஜன் கூறிய நிலையில் பேச்சுவார்த்தை நடத்தி முடிவில் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அன்றே பத்திரப்பதிவு செய்ய கைரேகை, கண் விழி, கையொப்பம் பெற்றுக்கொண்ட சூழலில் பணம் கொண்டு வரவில்லை என தெரிந்ததும் கணினியில் இணையத்தில் பழுதாகிவிட்டதாக கூறி பணத்துடன் வந்து பத்திரப்பதிவு செய்து கொள்ள கூறியுள்ளனர். இந்நிலையில் இதுகுறித்து மதுரை மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் அளித்த மலைராஜன், மதுரை மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி சத்யசீலன் தலைமையிலான போலீசாரின் அறிவுரையின்படி ரசாயனம் தடவிய இருபதாயிரம் ரூபாயை உசிலம்பட்டி சார் பதிவாளர் ஷியாவுதீன் அவரது உதவியாளர் எடிசன் மூலம் லஞ்சமாக பெற்றபோது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் இருவரையும் கையும் களவுமாக கைது செய்து இதுகுறித்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் உசிலம்பட்டியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.